அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, என் அருமையான அழகான குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சூறாவினுடைய பெயர்களை பொருள்களோடு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 1லேருந்து 5 வரைக்கும் பார்த்துட்டோமா? இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம 6லேருந்து 10 வரைக்கும் பார்க்க போகிறோம். சரி, 1லேருந்து 5 வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. 1 அல் ஃபாத்திஹா தோற்றுவாய், 2 அல் பக்கரா பசுமாடு, 3 ஆல இம்ரான் இம்ரானின் சந்ததிகள், 4 அன் நிசாவு பெண்கள், 5 அல் மாஇதா ஆகாரம் உணவு மரவை இல்லைன்னா உணவு தட்டு. இன்னைக்கு 6லேருந்து 10 வரைக்கும் பார்க்க போகிறோம். என்னது? 6 அல் அன்ஆம் ஆடு மாடு ஒட்டகம், இல்லைன்னா இதை எப்படி சொல்லலாம்னா கால்நடைகள் அப்படின்னு சொல்லலாம். 7வது அல் ஆராஃப் சிகரங்கள், சிகரங்கள் அப்படின்னும் சொல்லலாம், தடுப்புச் சுவர் அப்படின்னும் சொல்லலாம். 8வது அல் அன்ஃபால், அல் அன்ஃபால் அப்படின்னா போரில் கிடைத்த வெற்றி பொருள்கள். 9வது அத்தௌபஹ், அத்தௌபஹ் மனவருந்தி மன்னிப்பு தேடுதல். 10வது யூனுஸ், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். இவங்க யாரு? ஒரு இறை தூதருடைய பெயர். ஓகே, திரும்பவும் இன்னொரு தடவை படிச்சிடலாமா? 6லேருந்து 10 வரைக்கும். 6 அல் அன்ஆம் ஆடு மாடு ஒட்டகம் இல்லைன்னா கால்நடைகள். 7 அல் ஆராஃப் சிகரங்கள் இல்லைன்னா தடுப்புச்சுவர். 8வது அல் அன்ஃபால் போரில் கிடைத்த வெற்றி பொருள்கள். 9வது அத்தௌபா மனவருந்தி மன்னிப்பு தேடுதல். 10வது யூனுஸ், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். திரும்ப இப்போ லாஸ்ட்டாக 1லேருந்து 10 வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? 1 அல் ஃபாத்திஹா தோற்றுவாய், 2 அல் பக்கரா பசுமாடு, 3 ஆல இம்ரான் இம்ரானின் சந்ததிகள், 4 அன் நிசாவு பெண்கள், 5 அல் மாஇதா ஆகாரம் உணவு மரவை இல்லைன்னா உணவுத்தட்டு, 6 அல் அன்ஆம் ஆடு மாடு ஒட்டகம் இல்லைன்னா கால்நடைகள், 7 அல் ஆராஃப் சிகரங்கள் இல்லைன்னா தடுப்புச்சுவர், 8 அல் அன்ஃபால் போரில் கிடைத்த வெற்றி பொருள்கள், 9 அத்தௌபஹ் மனவருந்தி மன்னிப்பு தேடுதல், 10 யூனுஸ் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லா. இதை நல்லா திரும்ப திரும்ப படித்து படித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.